இந்த வீடியோ பாருங்க. கான்பிடன்ஸ் லெவல்ல என்னன்னு இந்த வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலேயே இந்த வீடியோ பார்த்து நம்ம நிறைய விஷயத்தை கத்துக்கலாம். ஒரு குட்டையில இருக்கக்கூடிய தண்ணிக்குள்ள முதல இருக்கு, கரையில சிங்கம் இருக்கு, நடுவுல ஒரு மான் ஒண்ணு மாட்டிக்கிச்சு. தண்ணிக்குள்ள போனா முதல கிட்ட மாட்டி செத்து போயிடும், கரையில நின்னா சிங்கத்துக்கிட்ட மாட்டி செத்து போயிடும். இப்போ இந்த மான் வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு போராட்டத்துல மாட்டிக்கிச்சு. இந்த மான் தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய முதல கிட்ட இருந்து தப்பிச்சு கரைக்கு வந்துடுச்சு. ஆனா கரையில அந்த மானை வேட்டையாட ஒரு சிங்கம் தயாரா இருக்கு. அவ்வளவுதான், அந்த மானோட கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கும் போதுதான் அந்த மான் ஒரு துணிச்சலா ஒரு விஷயத்த பண்ணுது. எப்பவுமே பயந்து ஓடக்கூடிய அந்த மான் திடீர்னு அந்த சிங்கத்தவே எதிர்த்து போராட ஆரம்பிக்குது. அந்த சிங்கத்தை தன்னோட கொம்புகளால முட்டி தள்ளுது. கடைசியில அந்த சிங்கமும் மானுக்கு பயந்து அங்கிருந்து போயிடுச்சு. கடைசியில இந்த மானும் உயிர் தப்பிச்சு அங்கிருந்து போயிடுச்சு. அந்த மானோட கான்பிடன்ஸ் லெவலை பார்க்கும்போது உண்மையிலே மெய் சிலிர்க்க வைக்குது. இந்த வீடியோவை ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது அந்த மான் இறந்து போயிடும்னு நம்மளே நினைச்சிருப்போம். ஆனா கடைசியில அந்த மான் உயிர் தப்பிச்சதை பார்க்கும்போது உண்மையிலே ஆச்சரியமா தான் இருக்கு. இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை எதிர்த்து போராடுங்க. கண்டிப்பா அதுல இருந்து நீங்களும் தப்பிச்சிருவீங்க.